ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ நம்ம இதில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி, அந்த நேரத்தில் நம்ம எப்படி வணங்கணும் இறைவர்களை, அந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை மூன்று மணியிலேருந்து சூரியன் உதயமாகிற அஞ்சரை மணி வரைக்கும், அதாவது உதயமாக போகிற நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அஞ்சரை மணி வரையுமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் தான் சொல்லுவோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்களில் வந்து பிரம்ம தேவர்கள், பிரம்மர், மற்ற தேவர்கள் எல்லாருமே வந்து பூமியை நோக்கி அருள் புரிவார்கள். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் நம்ம எழுந்து அதிகாலையிலே குளித்து வாசலில் கோலமிட்டு இறைவர்களை நி இறைவர்களை நினைச்சி பூஜை அறையை சுத்தம் பண்ணி எல்லா விளக்குகள்லையும் எண்ணெய் ஊற்றி மலர் வைத்து இறைவர்களுக்கு வேண்டிய அந்த பாலோ இல்லை வேறு ஏதாவது உங்களால் காலையில் பொங்கல் ஏதாவது செய்ய முடிந்தால் சக்கரை பொங்கலோ ஏதோ கற்கண்டோ இல்லை பழங்களோ ஏதோ ஒன்றுத்த நம்ம கையில் இருக்கிறத வ வச்சு இறைவன்கிட்ட வந்து அந்த பிரம்மனை நினச்சி விளக்கு ஏற்றி, பிரம்மர் மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து தெய்வங்களையுமே மனசில் நினச்சி நம்ம மனசில் இருக்கிற வேண்டுதல்களில் இறைவன்கள் முன் வைக்கிறது தான் பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது. இது எப்படி நீங்கள் செய்யுறீங்கன்னா, விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்கள் கையில் பூ கிடச்சிச்சின்னா ஏதாவது ஒரு சாமி ஸ்லோகத்தை சொல்லி அந்த இடத்துல வந்து இறைவனை நீங்கள் வணங்கணும். இந்த மாதிரி நீங்கள் வணங்குறதால உங்கள் வீட்டில் வந்து நிறைய பலன்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நிறையா இருக்கும். பாசிட்டிவ்ஸ் வந்து நிறைய நடக்கும் உங்கள் வீட்டில். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து அதிகாலையிலேயே நடந்திருக்கு. அதாவது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நான் நான்கு மணிக்கே எழுந்திரிச்சு வீடு வாசல் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி ஸோ பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி இன்றைய நாளை வந்து இனிதாக துவங்கி வச்சுருக்கேன். இதே நாளை வந்து டெய்லி ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ இதே மாதிரி மெத்தடை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்றும் போது பூஜை அறைக்கு முன்னாடி வந்து யாரும் படுக்காத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கு பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.